சுவையான தந்தூரி சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்: முழு கோழி 1, பூண்டு ஒரு கொத்து, இஞ்சி 50 கிராம், வெங்காயம் 1, எலுமிச்சை சாறு 1 டேபிள் ஸ்பூன், தயிர் 1 கப், மிளகாய்த்தூள் 3 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு, ரெட் கலர் பொடி சிறிதளவு. இனி தந்தூரி சிக்கன் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வெங்காயம், இஞ்சி பூண்டை தோல் நீக்கி அரைத்து தயிருடன் கலந்து கொள்ளவும். அதில் உப்பு சேர்த்து எல்லா தூள் வகைகளையும் கலந்து சிக்கனில் நன்கு தடவி ஊற வைக்கவும். 1 மணி நேரம் ஊறிய பிறகு ஆலிவ் ஆயில் 1/4 கப் கலந்து தடவி மறுபடியும் 3 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஒரு நாள் முன்பு கூட ஊற வைக்கலாம். நன்கு ஊறிய சிக்கனை தந்தூரி அடுப்பில் வேக வைக்கவும். ஓவன் கிரில்லிலும் வைக்கலாம். இரண்டு வசதியும் இல்லாதவர்கள் எண்ணெயில் பொரித்து எடுக்கலாம். இதை குபூஸ், சப்பாத்தி சாலட்டுகளுடன் சேர்த்து சாப்பிடலாம்.